ஆழம் தெரியாமல் காலை விடாதே அப்படின்க்கு ஏற்ற மாதிரியே வந்து பெண்களை பற்றி தெரியாமல் குணசேகரன் இஷ்டத்துக்கு வந்து விளையாடிட்டாரு. ஆனால் இப்போ தான் வந்து குணசேகரனுக்கு தெரிய வருது, பெண்கள்லாம் ஒரு ஃபயர், பெண்களால் என்ன வேணால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குணசேகரன் நல்லாவே வந்து உணர்றாரு. ஏன்னா வந்து தான் அம்மாவும் தான் பாட்டியும், அதாவது அப்பத்தான் வந்து கைவிட்டாங்க இல்லையா குணசேகரனை. நினச்சிட்டு என்ன நினச்சிட்டு இருந்தாருன்னா, வீட்டில் உள்ள பொம்பளைங்க தானே, வந்த மருமகள் தானே, அடுப்படியிலே போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சி நிறையா பண்ணார். ஆனால் இப்போ அவங்க அம்மாவும் வந்து கைவிட்டாங்க. அப்பத்தான் வந்ததுனால தான் இப்போ வந்து குணசேகரன் போட்ட கடைசி பிளான் வந்து ரத்தானது. அதனால குணசேகரன் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாரு. அம்மா அவங்க அம்மா பேசின வார்த்தைகள் எல்லாமே, அவங்க அப்பத்தா பேசின வார்த்தைகள் எல்லாமே யோசிச்சு யோசிச்சு பார்த்து, நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம், இதுக்கு மேலே நம்மளால வந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்ததுனால குணசேகரன் இதுக்கு மேலே நம்ம உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறாருங்க. இதை சற்றுமே வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நம்ம குணசேகரனா மற்றவங்கள கொலை பண்ணி தான் பழக்கமே தவிர மித்தபடி வந்துட்டு அவரே வந்து தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்ற எடுக்கிற முடிவு கேரக்டர் கிடையாது. ஆனால் வந்து இது எதனால் எடுத்தார் அப்படின்ற மாதிரி தெரியல. ஆனால் உண்மையிலுமே வந்து குணசேகரன் பயங்கரமாக அழுகுறாருங்க. இது வந்து நடிப்பா இல்லை என்னன்னு தெரில, கண்டிப்பாக நடிப்பாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். சரி, குணசேகரன் என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. இங்கே ஒரு பக்கம் வந்து கதிர் மனசை நல்லா உட்காந்து கழுவிட்டு இருக்காங்க. கரிகாலனும் அறிவுக்கரசியும் கழுவி விட்டாங்க. இன்னொரு பக்கம் ஞானம் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் குணசேகரன் பயங்கரமா அழுதுட்டு இருக்காரு. எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு அழுதுட்டு இருக்காரு. இதுக்கு மேல நம்மளால வந்துட்டு மான மரியாதை இல்லாம வாழ முடியாது, நம்ம கெத்தா வாழ்ந்த நம்ம இவளுங்க கண்டிப்பா வந்துட்டு சாப்பாடு விற்க, அதாவது தமிழ் சோறு ஆரம்பிச்சிட்டாளுங்க அப்படின்னா மொத்த கதையும் முடிஞ்சு போயிடும். ஏன்னா நான் வச்சு நான் சேர்த்து வச்சிருந்த மானம் மரியாதை, ஊருக்குள்ள இருந்த என்னோட பவர் எல்லாமே வந்து அழிஞ்சு போயிடும். அதுக்கு நான் வந்து விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குணசேகரன், எனக்கு நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் கெத்தா தான் சாவணும், குணசேகரனா இப்படி வாழ்ந்தான் இப்படி வாழ்ந்தவர்னு சாவணும். ஆனால் அதை விட்டுட்டு பொம்பளைங்களை விட்டு காசு வாங்கி அதுக்கப்புறம் வந்து செத்தான்ற முடிவுக்கு வரவே கூடாது. அதுக்கு முன்னாடியே நம்ம செத்துடலாம். ஏன்னா வந்துட்டு இப்போ வந்து பெண்கள் வந்து வெளியே வந்து அவங்களோட என்ன பண்ணுறாங்களோ அதை பண்ணால் காசு வரும்ல, அதை வச்சு ஊர் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு குணசேகரன் ஒரு கற்பனை உண்டாக்கிட்டார். ஆனால் காலம் எவ்வளவோ வந்து மாறிடுச்சு. பெண்களோட முன்னேற்றத்துல தான் வந்து ஆண்களோட பெருமையே இருக்கு. அது தெரியல குணசேகரனுக்கு. அது தெரி ஏன்னா குணசேகரன் ஆதி காலத்தை சேர்ந்தவர். ஆதி காலத்துல உள்ளவங்க கூட இப்ப நம்ம காலத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் வர்றாங்க. ஆனா குணசேகரன் ஒரு பர்சன்டேஜ் கூட வரல. ஏங்க விசாலாட்சி கூட இந்த காலத்துக்கு வந்துட்டாங்க. ஆனா குணசேகரன் நான் தான் நினைச்சதுதான் சட்டம், தான் முடி நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் அப்படின்ற பேசுற கேரக்டர் குணசேகரன். அப்படி இருந்ததுனால நைட் ஃபுல்லா யோசிச்சு யோசிச்சு பாக்குறாரு. யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு.
ஆகா இதுக்கு மேலே நம்ம உயிரோடு இருந்தால் அது சுத்தமாக வந்து சரிப்பட்டு வராது, நான் கண்டிப்பாக வந்துட்டு இந்த முடிவு எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு குணசேகரன் இப்போ இந்த முடிவு எடுத்துட்டாரு. எடுத்த வேகத்துக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதவெல்லாம் லாக் பண்ணிடுறாரு. லாக் பண்ணிவிட்டு தம்பிங்கள்ட்டலாம் எதுவும் சொல்லலை, அந்த கதவெல்லாம் லாக் பண்ணிட்டு போயிட்டு சூசைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே அந்த சேலையெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. கட்டின வேகத்துக்கு டேபிள்லாம் போட்டார். அங்கே உள்ள புடவைய எடுத்து கட்ட ஆரம்பித்து டேபிள்லாம் போட்டார். அப்போ தான் வந்து திடீர்னு கரிகாலன் வந்து வாயா போயிட்டு மாமாவை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இங்கே கரிகாலன் வந்து பேசிகிட்டு இருக்கான் கதிர் கூட. ஆமாண்டா நம்ம மாமா கிட்ட கேட்டு ஒரு முடிவு எடுத்தே ஆகும்டா, சரி யாரையாச்சும் ஒருத்தர் போடணும் தானே, ஜ நம்ம நந்தினியை வந்து முடிச்சு விட்டுடலாம், ஜனனியும் சக்தியும் முடிக்க முடியல, ஏன் பொண்டாட்டியை முடிச்சு விட்டுறலாம், இப்போது ஏதோ ஒரு நம்மளுக்கு திசையை திருப்பணும், அதுதான் நமக்கு தேவை. இந்த கேஸ்லேருந்து அவளுங்க வெளியே வரணும்னா கண்டிப்பாக ஒரு கொலை கண்டிப்பாக அவசியம். அதுக்காக வந்து நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், என் பொண்டாட்டியை நான் கொல்லலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி கதிர் சொல்லவுமே சூப்பர்யா அப்படின்ற மாதிரி கரிகாலன் சொல்கிறான். கரிகாலன் அவனா பேசுகிறானா இல்லை குணசேகரன் சொல்லி கொடுத்து பேசுகிறாங்களான்னு ஒன்றும் புரியலைங்க. சரி அது ஒரு பக்கம் இருக்க, இப்போ வந்து வாப்பா பா வா போய் அண்ணனை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போகிறாங்க. அங்கே அங்கே குணசேகரன் மேலே எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காரு, செத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது கண்டிப்பாக வந்துட்டு பிளானிங்காக மட்டும் தாங்க இருக்கும். ஏன்னா வந்துட்டு அவர் அப்படிப்பட்டவர் தான், சாகுற அளவுக்குலாம் போகிற ஆள் கிடையாது. ஆனால் உண்மையிலுமே வந்துட்டு குணசேகரன் எடுத்த முடிவு மாதிரியே காட்டுறாங்க. ஆனால் அது அப்படி இல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது தான் இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதிர் போயிட்டு ஞான தூங்கிட்டு இருந்தார். தூங்க விட்டுட்டு இப்போ அண்ணன் அண்ணன் கதவை தட்டுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா குணசேகரன் திறக்கவே இல்லை. அண்ணன் கதவை சாத்தி வச்சு தூங்க மாட்டார், எதுக்கு இப்போ சாத்தியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல கதவை தட்டுறாங்க. அண்ணன் அண்ணன் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்காதீங்க கதிரு, நான் வந்து சாக போகிறேன் அப்படின்ற மாதிரி குணசேகரன் சொல்லவுமே, சாக போகிறான்னா செத்துருக்கணும், எதுக்கு சொல்லணும், அதுலேயே வந்து அவர் டவுட் வந்துடுச்சு நமக்கு. என்னது சாவ போறியா அப்படின்னு சொல்லிட்டு கதவு டமால் டமால் உடச்சிட்டு இருக்காங்க. ஞானம் நல்லா கொரட்டை விட்டு தூங்குறாரு. உடனே வந்து கதிர், யோ இழந்தி வாயா, அங்க அண்ணன் சாவ போறாரு, நீ என்னையா படுத்து தூங்கிட்டு இருக்க, சாவ போறாரு என்னடா சொல்ற அப்படின்ற மாதிரி சொல்ல ஒரு அறை தாங்க விட்டாரு நம்ம கதிர். என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டா அண்ணன் வந்து சாவ போறாராண்டா அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. அண்ணன் எதுவும் பண்ணிக்காதானே ப்ளீஸ்ண்ணா, நான் ஒரு ஐடியாவோட வந்திருக்கேனே, இதுக்கு மேல நம்ம ஜெயிக்கலானா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை இதுக்கு மேல நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நம்ம அம்மாவே வந்து நம்மளை கைவிட்டுருச்சு, இதுக்கு மேல நம்ம எப்படி கதிரு ஜெயிக்க முடியும், நம்மளால ஜெயிக்கவே முடியாது கதிரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லைன்னா நம்மளால ஜெயிக்க முடியும், நீ நம்பிக்கையை கைவிடாத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லை அந்த நம்பிக்கை என் எனக்கு எப்பவோ போயிடுச்சு, இதுக்கு மேல வந்துட்டு நம்ம ஜெயிக்கிறதுக்கான எந்த ஒரு சூழலுமே இல்லை கதிரு, அவ்வளோதான் எல்லாமே முடிஞ்சு கதிரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லைன்னா நீ நம்பிக்கையை விடாத, நான் இருக்கேன்னு சொல்லும் போது இல்லை என்னை மன்னிச்சிடுங்க நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து அவர் தொங்க ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே வந்து கதிர் இதுக்கு மேலே எப்படி விட்டு வச்சா சொன்னால் பட்டார் பட்டார்னு உடச்சிட்டு உள்ளே போகிறாங்க. உடச்சா உடச்சிட்டு உள்ளே போனால் அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு போய் உடனே வந்து கதிர் தூக்க கரிகாலன் அடிச்சுக்க க ஞானம் அடிச்சுக்க அவங்களாம் ஒன்றுமே புரியல. என்னென்ன இப்படி பண்ணிட்டீங்க, நீங்கள் இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் எந்த முடிவும் எடுக்காதானே அப்படின்ற மாதிரி சொல்ல அண்ணனுக்கு உயிர் இருக்கா இல்லையான்னு தெரியல. அப்போ தான் லொக்கு லொக்குன்னு இரும்புறாரு. எதுக்குப்பா என்னை காப்பாத்துனீங்க, என்னை சாவ விடுங்க, என்னால் இதுக்கு மேலே வாழ முடியாது. இது உண்மையிலுமே ஒரு முழுக்க முழுக்க பிளான் தாங்க. ஏன்னா மொத்த கேஸும் குணசேகரன் மேலே இருக்கும்போது ஞானத்து மேலேயும் கதிர் மேலே இன்னும் நிறைய கேஸ் வரணும் அப்படின்றதுக்காக இப்போ இப்படி பண்ணால் என்ன தம்பிங்களுக்கு ஒரு கோவம் வரும். நம்ம அண்ணன் அவளுங்களால தான் சாவம் சாவ முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ நம்ம இதை இப்படியே விட்டு வைக்கக்கூடாது, நம்ம அண்ணனுக்காக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பான பாதைக்கு போவாங்களே, அதுக்காக மட்டும்தாங்க குணசேகரன் இப்படி ஒரு பிளான் பண்ணிட்டாரு. கரிகாலன் வந்து குணசேகரனை பற்றி சிரிக்கிறார். மாமா நீ சொன்ன மாதிரி எல்லா பிளானும் சக்ஸஸாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னமோ உண்மைதாங்க, அது எல்லாமே வந்து சக்ஸஸாக தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி தான் வந்து எல்லாமே இங்கே வந்து நடந்துட்டுருக்கு. இங்கே நடந்துட்டு இருக்கிறத பார்த்தா இவங்களுக்கே ஒன்றுமே புரியல, என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து குழம்பி போய் இருக்காங்க. அப்போதான் என்ன ஆனாலும் போனாலும் சரி இதுக்கு மேலே இப்படியே விட்டு வைக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு தான் என் பல பிரச்சனைகளை வந்து கையாளணும் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காங்க. ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியில் வந்து மிகப்பெரிய வந்து பிரச்சனையாக ஆகி நிற்கிது. இதை பார்த்த குணசேகரனுக்கு ஒன்றுமே புரியல. என்னை இதுக்கு மேலே காப்பாற்றாதீங்க, என்னை விட்டுடுங்க, நான் அப்படியே வந்து போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே அவங்களுக்கு என்ன பண்ணுறது போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. இதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.